போடணும்னு வச்சிருக்கிறான். நான் பச்சை கலர் சட்டையை மாட்டி என் பிள்ளைய கூட்டிட்டு போறேன். ஏன் பச்சை விட ஊதா நல்லா தானே இருக்குது, ஊதா விட பச்சை நல்லா தானே இருக்குன்னு ஒத்துக்கிடுவாரா? எங்க பள்ளிக்கூடத்துல நீ சேர வந்தா எங்க பள்ளிக்கூடத்துக்கு நாங்க ஒரு ரூல் வச்சிருக்கிறோம், அதைத்தான் நாங்க ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாரா இல்லையா? அப்ப அந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விஷயத்தை நிர்வகிக்கிறதுக்கு ஒரு அளவு போலீஸ் இருக்காரு. போலீஸுக்கு யாரு? அரசாங்கம் சில உடைகளை, சில நடைகளை, சில விஷயங்களை அது வந்து முடிவு செய்து வைத்திருக்கிறது. அதை நாம மாத்த இயலுமா? வேற யார் மாத்த இயலுமா? அந்த டிபார்ட்மெண்ட்டை யார் கையில வச்சிருக்கிறாங்களோ, அந்த அதிகாரத்தை யார் கையில வச்சுக்கிறாங்களோ அவங்க தான் அதை வந்து நிர்ணய வகுப்பாங்க. அப்ப அதே மாதிரி ஒரு கடை இருக்கிறது, ஒரு மளிகை கடை வச்சுக்கிறீங்க, ஒரு வெத்தலைப்பா கடை வச்சுக்கிறீங்க, அந்த பொருளை எவ்வளவுக்கு விற்கணுங்கிறது யார் முடிவு பண்ணுவா? கடைக்காரன் தான் முடிவு பண்ணுவான். நீங்க முடிவு பண்ண இயலுமா? அது இருபத்தஞ்சு ரூபாய் நீ கொடு, நான் போய் வெளியே நின்றுக்கிட்டு அவன் முப்பது ரூபாய்க்கு வாங்கி ஒரு பொருளை வச்சிருப்பான், நான் வெளியே நின்றுட்டு அதை இருபத்தஞ்சு ரூபாய் கேட்கறாருல கொடு, நீங்க யாரா என்னைய கொடுக்க சொல்றதுக்கு? கடை என் கடையில சொல்வானா இல்லையா? இன்னொருத்தன் கடையில போய் இந்த பொருளை நீ இவ்வளவுக்கு தான் விற்கணும் நான் போய் சொன்னேன்னா அவன் கேட்பானா? கேட்க மாட்டான். அப்ப நீங்க வாழ்க்கை நெறியாக ஏற்றிருக்கிறீங்களே Islam, இந்த Islam த்துக்கு உரிமையாளர் யார்? இந்த Islam எப்படி என்று டிசைட் பண்ணக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்கு? வேணுமா இல்லையா? ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு முதல்வர் இருக்கும் பொழுது முதல்வருடைய அதிகாரத்தை வந்து சாதாரண ஒரு வாத்தியார் எடுக்க முடியாது, முதல்வர் ஒத்துக்கிற மாட்டார். Tamil நாட்டுக்கு ஒரு முதலமைச்சர் இருக்கும் பொழுது அவருடைய அதிகாரத்தில் ஒரு கிளர்க்கு தலையிட இயலுமா? ஒரு எம்எல்ஏ அந்த அதிகாரத்தை எடுத்துக்கொள்ள இயலுமா? எடுத்துக்கொள்ள இயலாது. முதல்வர் வேலையை முதல்வர் தான் பார்க்க வேண்டும். அடுத்தவர் பார்த்தா அவருக்கு சீட்டு கிழிஞ்சு போயிடும். அப்ப உலகத்தில் நம்ம பார்க்கிறோம், ஒரு வீடாக இருந்தாலும், நாடாக இருந்தாலும், அலுவலகமாக இருந்தாலும், சங்கமாக இருந்தாலும், ட்ரஸ்டா இருந்தாலும், ஒரு கடையா இருந்தாலும், நிறுவனமாக இருந்தாலும், வேற எதுவாக இருந்தாலும் அது அதுக்கு அதிகாரம் படைத்தவர்கள் தான் அதை எப்படி நடத்த வேண்டும் என்று தீர்மானிப்பார்களே தவிர அதுக்கு வெளியே உள்ளவர்கள், அதை கொண்டு பயனடையக்கூடியவர்கள் அதை தீர்மானிக்க இயலாது. இது விளங்குறதுக்கு பெரிய அறிவு வேணுமா? சாதாரணமான ஒரு விஷயம். இப்ப நம்ம இந்த மார்க்கத்தை ஏத்துக்கிறோம்ல, Islam, இந்த Islam த்துக்கு சொந்தக்காரன் யார்? இந்த Islam த்தினுடைய உரிமையாளன் யார்? திருக்குர்ஆனை நீங்க புரட்டி பார்த்தீங்கன்னு சொன்னா, அலா லில்லாஹி தீனுல் ஹாலிஸ், இந்த தூய்மையான Islam அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. Quran ல அல்லாஹ் சொல்றான், இந்த மார்க்கம் யாருக்கு? நீ சொந்தக்காரன் கிடையாது, நீ இதுல வந்து சேர்ந்து கொண்டவன். இதுக்கு சொந்தக்காரன் யாரு என்று கேட்டால் நான் தான் அப்படின்னு அல்லாஹ் சொல்வதாக திருக்குர்ஆன்ல இடம்பெற்றிருக்கிறது. அலா லில்லாஹி தீனுல் ஹாலிஸ், இந்த தூய்மையான மார்க்கம் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. அப்ப அல்லாஹ்வுக்கு சொந்தமானது என்று இந்த மார்க்கம் ஆகிவிடுமையானால் இந்த மார்க்கத்தில் ஒன்னை செய்வது என்பதற்கோ செய்யக்கூடாது என்பதற்கோ யாருக்கு அதிகாரம் இருக்கு? அல்லாஹ்வுக்கு தான் இருக்கும்.
ஒரு பள்ளிக்கூடத்துடைய நிர்வாகி இவர்தான் என்று சொன்னால் வேற ஒரு பள்ளிக்கூடத்து நிர்வாகி இதுல வந்து தலையிட இயலாது. அல்லது பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாணவன் அதை தலையிட இயலாது. ஒரு கடையில வந்து கன்சூமரா இருக்கக்கூடிய நுகர்வோர் அந்த கடையில எப்படி விற்கணும்னு தீர்மானிக்க இயலாது. அப்ப அதே மாதிரி ஒரு சாதாரண ஒரு நிறுவனத்துக்கு, ஒரு பள்ளிக்கூடத்துக்கு, ஒரு வீட்டுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை நம்ம வழங்கி வச்சிருக்கிறோம். இந்த அகில உலகத்தையும் படைத்து பராமரிக்கிற இறைவன் எனக்குரியது என்றே ஒன்றை சொந்தம் கொண்டாடுறான். எது எனக்குரியதுங்கிறான்? இந்த மார்க்கம் எனக்கு உரியது. அப்ப இந்த மார்க்கம் அவனுக்கு உரியது என்று சொன்னா, இந்த மார்க்கம் என்ற பெயரில் நீங்கள் எதை செய்யறதா இருந்தாலும் அது எங்க பார்க்கணும்? இந்த மார்க்கத்துக்கு சொந்தக்காரன் இப்படி சொல்லி இருக்கிறானா? Islam ங்கிற பேர்ல நீங்க எதை செஞ்சாலும் செய்யுங்க, அதை சொல்றது யாரா இருக்கணும்? இறைவன் சொல்லி இருக்கிறானா, அல்லாஹ் சொல்லி இருக்கிறானா, Quran ல சொல்லி இருக்கிறானான்னு பார்க்கணும். Quran ல அவன் சொல்லி இருந்தால் அது மார்க்கம், Quran ல அவன் சொல்லல என்று சொன்னா அது மார்க்கம் இல்ல. இப்படித்தானே முடிவெடுக்கணும். இதுல மட்டும் இப்படி முடிவெடுக்க மாட்டேங்கிறீங்க, மத்ததுல மட்டும் கரெக்டா முடிவெடுக்கிறீங்களே. கடை விஷயத்துல முடிவெடுக்கிறீங்க, உங்க வீட்டு விஷயத்துல உங்க பொண்டாட்டிக்கு ஒருத்தன் பட்டுப்புடவை வாங்கி தருவான்னு கேட்டா கோபம் வருதுல. ஏன்? உங்க பொண்டாட்டிக்கு பட்டுப்புடவை வாங்கி தர அதிகாரம் உங்களுக்கு உள்ளது, அது அடுத்தவன் எடுக்க இயலாது. உங்க வீட்டுல இன்னதுதான் சமைக்கணும்னு சொல்ற அதிகாரம் உங்களுக்கு உள்ளது, இன்னொருத்தனுக்கு கிடையாது. உங்கள்கிட்ட கருத்து கேட்டா சொல்லிட்டு போ, அல்லாஹ் உன்ட கருத்தும் கேட்கவும் இல்லை. Islam த்தை பொறுத்த வரைக்கும் அதுக்கு அதிகாரி யாரு? அல்லாஹ் தான் அதுக்கு அதிகாரி. இதுதான் டாபிக். நமக்கு இப்ப விவகாரம் இந்த ஜமாத்தார்கள் சொல்றாங்க, அவங்களுக்கு மத்தியில் உள்ள விவகாரம் என்னன்னு கேட்டா, இந்த மார்க்கத்துக்கு நாங்கள் சொந்தக்காரர்கள் என்று அவர்கள் சொல்கிறார்கள், நாங்க சொல்றோம் அல்லாஹ் சொந்தக்காரன். பாயிண்ட் வழங்குது என்ன விவகாரம் வழங்குதா? இந்த மார்க்கத்துக்கு நாங்க சொந்தக்காரன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்க நினைச்சதை செய்வோம், Islam த்தின் பெயரால செய்வோம், அது பாத்தியான்னு சொல்லியே வரதட்சணை வாங்குவோம், நீ கேட்க கூடாது. ஏன்? நாங்க தான் அதிகாரின்னு நினைக்கிறாங்க. நாங்க என்ன சொல்றோம்? நீ அதிகாரி இல்லை, நீ Islam த்துக்கு வெளியே போய்கிட்டு வரதட்சணை வாங்கிட்டு போ, Islam த்தின் பெயரால் நீ வாங்க, நீ யார்? இதுதான் Islam என்று அறிமுகப்படுத்த நீ யார்? இதுதான் கேள்விங்க. அப்ப அடிப்படையான விஷயத்தை நாங்க என்ன மக்கள்கிட்ட வைக்கிறோம் என்று கேட்டால், எந்த ஒரு காரியத்தை Islam த்தின் பெயரால் நீங்கள் செய்வதாக இருந்தாலும் அது Quran இல் அல்லாஹ் சொல்லி இருக்க வேண்டும். அல்லது அவன் ஒரு தூதரை அனுப்புனான், தூதர் சொல்லுவதும் அந்த தலைவர் சொன்ன அர்த்தமா கருத்தா தானே வரும். இப்ப நம்ம நாட்டில் மன்மோகன் சிங் பிரதமரா இருக்கிறாரு, நம்ம நாட்டின் சார்பாக இலங்கையில ஒரு தூதர் இருப்பாரு, பாகிஸ்தான்ல ஒரு தூதர் இருப்பாரு, அமெரிக்காவோட ஒரு தூதர் இருப்பாரு. இந்த தூதர் வந்து அந்த நாட்டு பிரதமர் போய் ஒரு கருத்தை சொல்றாருன்னு சொன்னா அவர் கருத்தையா சொல்லுவாரு?
அவர் கருத்தை சொன்னா தூதர் சீட்டு கிழிஞ்சு போயிடும். தூதர் வந்து யாரு கருத்தை சொல்லணும்? நம்ம அரசாங்கத்தினுடைய கருத்து என்னவோ அதுதான் அவர் சொல்லணும். ஒரு நாட்டுக்கு தூதராக இங்கே நியமிக்கப்பட்டவர் வந்து இந்த நாட்டினுடைய கொள்கை என்னவோ, கருத்து என்னவோ, பிரதமர் ஜனாதிபதி என்னத்தை தெரிவிக்க சொன்னார்களோ அதைத்தான் இவர் போய் இலங்கை அரசாங்கத்துக்கு சொல்லணும், பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு சொல்லணும், வேற எந்த நாட்டில் தூதராக இருக்கிறாரோ அந்த நாட்டு அரசாங்கத்துக்கு சொல்லணும். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பத்தி நம்ம எப்படி நம்புறோம்? அவங்க அல்லாஹ்வுடைய தூதர், அவங்க மனிதர் தான், நம்மள மாதிரியே பிறந்தார்கள், நம்மள மாதிரியே வாழ்ந்தார்கள், நம்மள மாதிரியே கவலைப்பட்டார்கள், நம்மள மாதிரியே கஷ்டப்பட்டார்கள், நம்மள மாதிரியே நோய்வாய்ப்பட்டார்கள், நம்மள மாதிரியே மரணித்து விட்டார்கள். அதெல்லாம் தனி விஷயம். ஆனாலும் அவங்க செய்திகளை இறைவனிடத்தில் பெற்று அதை நமக்கு தந்தார்கள். அவங்க தந்த செய்திகள் எல்லாம் அவங்க சொந்த கற்பனை இல்ல, இறைவனுடைய செய்தியை வாங்கி தந்தார்கள். அவர்கள் மெசஞ்சர். அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொன்ன செய்தியை வாங்கி இப்படித்தான் இறைவன் சொல்றான் என்று தந்தார்கள். அப்ப Islam என்ற பெயர்ல நம்ம ஒண்ணு செய்வதாக இருந்தால் ஒண்ணு அல்லாஹ் சொல்ல வேண்டும், அல்லது அல்லாஹ் யாரை தூதர் என்று அவன் டிக்ளேர் பண்ணி இருக்கிறானோ, நியமித்திருக்கிறானோ அவங்க சொல்லணும். இந்த ரெண்டை தவிர வேற யாரும் சொல்ல இயலுமா? இந்தியாவுடைய கருத்து இதுதான் என்று ஒரு இந்திய பிரஜை அமெரிக்காவில் இருக்கிறான், அவன் சொல்ல இயலுமா? இந்திய நாட்டுக்காரன் ஒரு நானே இந்தியாவில இருந்து போய் அமெரிக்காவுக்கு போயிருக்கிறேன், நான் போய்கிட்டு அங்க உள்ள ஜார்ஜ் புஷை பார்த்து இதுதான் இந்தியாவுடைய கருத்து நானா சொன்ன ஒத்துக்குவாரா? நீ இந்தியனா இருந்துட்டு போடா, இந்தியாவுடைய கருத்து இதுன்னு சொல்ல உனக்கு எவன் அத்தாரிட்டி தந்ததுன்னு கேட்பானா இல்லையா? நான் இந்தியனா இருக்கலாம், ஆனால் இந்தியனா இருந்தாலும் இந்திய அரசாங்கத்தின் கருத்து என்பதை யார் சொல்லணும்? மன்மோகன் சிங் சொல்லணும், இல்லாட்டி அவர் நியமிச்ச தூதர் சொல்லணுமே தவிர இந்திய குடிமகன் என்பவனெல்லாம் சொல்லிவிட முடியாது. நீங்க முஸ்லீமாக இருக்கலாம், முஸ்லீமாக உங்கள் வாழ்க்கையை கடைபிடிக்கலாம், Islam த்தினுடைய கருத்து இதுதான் என்று சொல்ல உங்களுக்கு அதிகாரம் கிடையாது, எனக்கும் கிடையாது, யாருக்கும் கிடையாது. உலகத்தில் யாருக்கும் எந்த முஸ்லீமுக்கும் இதுதான் Islam என்று சொல்ற அதிகாரம் உங்களுக்கு கிடையாது. அல்லாஹ் சொல்றான்னு எடுத்து காட்டுற அதிகாரம் தான் இருக்கு. இந்த இருக்கு பாருங்க Quran ல, இந்த இருக்கு பாருங்க நபிகள் நாயகம் சொன்னாங்கன்னு எடுத்து காட்டுற அதிகாரம் இருக்கே தவிர கையில மடியில போட்டு உண்டாக்குற அதிகாரம் இருக்குதா? இது கிடையாது. இதாங்க பேசிக், இது நல்லா விளங்கிக்கிறணும். ஆனா நம்ம எப்படி இருக்கிறோம் தெரியுமா? Islam த்தை எப்படி முடிவு பண்றோம்? நிறைய தப்பு தப்பான அளவுகோல் வச்சுக்கிறோம். அளவுகோல் தப்பா போனா மொத்தமே தப்பா போயிரும். துணி அளந்து கொடுக்குற அளவுகோல் இருக்குல்ல, மீட்டரு, ஒரு மீட்டருடைய ஸ்கேல் வந்து ஒரு மீட்டர் இருக்கணும்ல, அது தொண்ணூறு சென்டிமீட்டர் இருந்தா அது துணி மோசமா தானே, கரெக்டான அளவு சட்டை தைக்க முடியாதுல்ல. ஒரு மீட்டர் ஸ்கேல் தப்பா போனால் சட்டையும் தப்பா போயிடும். ரெண்டு மீட்டர் எடுத்துட்டு வான்னு சொல்றான் ட்ரெய்லரு. நீ முக்கால் மீட்டர்ல மீட்டர் குச்சி வச்சுக்கிறான் அவன். முக்கால் மீட்டர்ல ரெண்டு தடவை வளர்ந்தா எவ்வளவு ஒரு ஒன்றரை தானே வரும், அரை மீட்டர் குறைஞ்சு போயிரும்ல. அப்புறம் சட்டை இங்க ஜாக்கெட்டா போயிடும். அப்ப சட்டை அப்படிதான் போகும். அப்ப சட்டை ஜாக்கெட்டை போட்டு என்ன பண்ணணும்? அளக்குற அளவு சரியா இருக்கணும். அப்ப எல்லாமே துல்லியமா கரெக்டா இருக்கணும். பாக்குறீங்களா இல்லையா? நம்ம என்ன பண்றோம், மார்க்கத்தை எப்படி முடிவு பண்றோம் தெரியுமா? இப்படி பாக்குறது, இது வந்து நூறு பேர் செய்யறான், இது ரெண்டாயிரம் பேர் செய்யறான், இதான் மார்க்கம். எப்படி கணக்குறோமா? நம்ம ஒரு விஷயத்தை மார்க்கமா மார்க்கம் இல்லையான்னு எப்படி முடிவு பண்றோம்னு கேட்டா, எதை ரொம்ப பேர் செய்யறாங்களோ அது மார்க்கம் நினைச்சுக்கிறோம், எதை கொஞ்சம் பேர் செய்யறானோ அது மார்க்கம் இல்ல. எப்படி கணக்கு பாத்தீங்களா? நம்ம எப்படி நல்லது கெட்டதை முடிவு செய்யறோம்? இன்னைக்கு குழப்ப பஞ்சாயத்து எது நடந்துகிட்டு இருக்கிறது, அவங்க ஜாஸ்தியா இருக்கிறாங்களாம். யாரு? சுன்னத்து ஜமாத்துன்னு சொல்லி இருக்காங்களா, பிதத்து ஜமாத்து, அவங்க நிறைய நம்பர் இருக்காங்களாம். நம்ம கம்மியான நம்பர் இருக்கிறோமா?